வணக்கம் friends, welcome to my channel. இன்று 22.11.2024 வெள்ளிக்கிழமை, ஆயில்யம் நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று பல நாளாக திட்டமிட்டு முடிக்க வேண்டும் என்று நினைத்த விஷயம் ஒன்று இன்றும் முடிவுக்கு வராமல் தொடர்வதால் மிகவும் மன வருத்தமும் குழப்பமும் ஏற்படும் நாளாக இருக்கும். இன்று நீங்கள் எந்த புது முயற்சியும் செய்யாமல் அத்தியாவசிய பணிகளை மட்டும் செய்தீர்கள் என்றால் ஓரளவு நிறைவாகவே இருக்கலாம். இன்று நிதானமாக இருந்து வெற்றி காண வேண்டிய நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இது ஒரு வெற்றி திருநாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று காலையிலிருந்தே நீங்கள் நினைத்தது நினைத்தபடி நடப்பதாலும், நீங்கள் வாங்க வேண்டும் என்று நினைத்த பொருளையோ அல்லது பராமரிப்பு வேலைகளோ நல்லபடியாக செய்து முடிப்பதால் இது ஒரு ஏற்றமான நாளாகவே இருக்கும். மேலும் குழந்தைகள் வழியில் சுப செய்திகளும் கேள்விப்படுவதால் இந்த நாள் முழுவதுமே கொண்டாட்டமான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வயலட். மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, பல நாளாக மனதிற்குள் இருந்த ஒரு பிரச்சனை நல்லபடியாக தீர்த்து வைக்கப்படுவதால் இது ஒரு சிறப்பான நாள் என்றே சொல்லிவிடலாம். மேலும் இன்று சிறு தூர பிரயாணம் ஒன்று செய்து அதனால் பெருத்த ஆதாயம் பெறுவீர்கள். இன்று குடும்பத்தில் இருந்த சிறு சிறு நோய் பிரச்சனைகளும் நீங்க பெறுவதால் இந்த நாள் முழுவதுமே மனநிறைவோடே இருப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று புது முயற்சி எதுவும் தொடங்காமல் இருப்பது தேவையில்லாத பிரச்சனைகளை குறைக்கும். மேலும் இன்று நீங்கள் அத்தியாவசிய வேலைகளை செய்வதற்கே பல தடைகள் வருவதாலும், நீங்கள் என்ன சொன்னாலும் அதற்கு எதிர்கருத்து ஏற்படுவதால் ஒருவித கலக்கத்துடனே இருப்பீர்கள். இன்று மற்றவர்களுடன் விட்டு கொடுத்து நடந்து கொள்வதாலும், எப்பொழுதும் செய்யும் பணிகளை மட்டும் செய்து மனதை ஒருமைப்பாடுடன் வைத்துக் கொள்வதும் ஓரளவு நல்ல நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, இன்று மிகப்பெரிய காரியத்தை கூட மிக எளிதாக முடித்து காட்டுவீர்கள். பல நாளாக குழம்பி தவித்த ஒரு விஷயத்திற்கு இன்று நல்ல பதில் கிடைப்பதோடு இனிமேல் இந்த பிரச்சனை வராது என்று ஒரு நல்ல செய்தியும் கேள்விப்படுவீர்கள். மேலும் இன்று தொழிலிலும் நல்ல வளர்ச்சி காண்பதால் இது ஒரு நிறைவான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இன்று திடீர் அதிர்ஷ்டங்களும் நீங்கள் செல்லும் இடமெல்லாம் உங்களுக்கு வரவேற்பும் பாராட்டும் கிடைப்பதால் இந்த நாளை எண்ணி பல நாட்களுக்கு மகிழ்ச்சி அடையும்படியான சூழ்நிலை ஏற்படும். இதுவரை குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளும் தீர்க்கப்படுவதால் இந்த நாள் காலையிலிருந்தே உங்களுக்கு சிறப்பான நாளாகவே இருக்கும். மேலும் படிக்கும் வயதில் உள்ள கன்னிராசி மாணவர்களுக்கு இன்று நல்ல ஒரு ஏற்றமான சூழ்நிலை ஏற்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் பச்சை.
துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இன்று திட்டமிட்டு வைத்திருந்த காரியங்களை எந்த தொய்வும் இல்லாமல் நல்லபடியாக நிறைவேற்றுவீர்கள். மேலும் பல நாளாக இருந்த கடன் பிரச்சனை ஒன்று இன்று நல்ல முடிவுக்கு வருவதோடு குடும்பத்திலும் இன்று உங்களை புரிந்து கொண்டு நடப்பதால் இது ஒரு ஏற்றமான நாளாகவே இருக்கும். மேலும் இன்று ஆன்மீக திருப்பணிகளுக்கும் உங்களால் முடிந்த உதவிகளை செய்து மகிழ்வீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் வயலட். விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் காலையில் என்ன செய்தாலும் அதற்கு எதிர்ப்பும் தடைகளுமே வரக்கூடும். நீங்கள் ஒன்று சொன்னால் அதை தவறாக புரிந்து கொள்வார்கள். அதனால் சற்று தவித்துதான் போவீர்கள். ஆனால் மதியத்திற்கு பிறகு இத்தகைய நிலைமை தாமாகவே மாறுவதோடு உங்களுக்குள்ளே தன்னம்பிக்கையும் எடுத்த காரியங்களை நல்லபடியாக முடிப்பதற்கும் சந்தர்ப்பம் ஏற்படும். எந்த ஒரு வேலையையும் மதியத்திற்கு பிறகு செய்வது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று தொட்டது துலங்கும் நாளாகவே இருக்கும். இன்று மனதில் இனம் புரியாத மகிழ்ச்சியும் உங்களை சுற்றி நடக்கும் சம்பவம் யாவும் மனநிறைவு தருவதாகவும் இருக்கும். மேலும் பொருளாதாரத்தில் இருந்த தடைகளும் விலக்கப்படுவதால் இது ஒரு நிறைவான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று நிதானமாக திட்டமிட்டு செயல்படுவதால் வந்துவிட்ட பிரச்சனை ஒன்றை நீங்கள் நல்லபடியாக தீர்த்து கொள்வீர்கள். இது நாள் வரை உழைப்பு அதிகம் போட்டீர்கள், பலன் அதிகம் கிடைக்காமல் சற்று மன கஷ்டம் இருந்தது. இன்று அத்தகைய நிலைமை மாறி உழைப்பிற்கேற்ற பலன் கிடைப்பதோடு உங்கள் அருகில் இருப்பவர்களே உங்களை வியந்து பாராட்டும் சூழ்நிலையும் ஏற்படும். இன்று தொட்டது துலங்கும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று நினைத்தது நினைத்தபடி நடக்கும் நாளாக இருக்கும். இன்று காலையிலே சில பல திட்டங்கள் போட்டு வைத்திருந்தீர்கள். எந்த தொய்வும் இல்லாமல் நல்லபடியாக முடித்து காட்டுவீர்கள். மேலும் இன்று மாலையில் சிறு தூர பிரயாணம் ஒன்று செய்து அதனால் பெருத்த ஆதாயம் பெறுவீர்கள். இது ஒரு சிறப்பான நாளே ஆகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. மீனராசி. மீனராசி நண்பர்களே, எந்த ஒரு வேலையையும் நிதானமாக சிந்தித்து செய்வதால் இன்று எடுத்த காரியங்கள் நல்லபடியாக முடிவதோடு வருங்காலத்திற்கு தேவையான சேமிப்பு திட்டத்தையும் தொடங்குவீர்கள். குடும்பத்திலும் இன்று ஒற்றுமையான சூழ்நிலை ஏற்படுவதாலும் இந்த நாள் முழுவதுமே மன நிறைவும் மன மகிழ்ச்சியும் நிறைந்த நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் வயலட். இன்று வெள்ளிக்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் அம்பாள் வழிபாடு செய்வது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.